இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணிட்டு இருக்கிற பாயிண்ட்டை நாம் வந்து இந்த இடத்த நீரோட்டம் பார்த்து கொடுக்கல. அதாவது வேற ஒரு வாட்டர் டிவைனர் இந்த இடத்த ட்ரில் பண்ணிட்டு மார்க் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த பாயிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ட்ரில் பண்ணும்போது எங்களுக்கு போதுமான தண்ணி கிடைக்கல, அவங்க சொன்ன ரேஞ்சில் தண்ணி வரல. அதனால தான் அடுத்து நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி வேறு ஒரு வாட்டர் டிவைனர் மார்க் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணுறோம், போதுமான தண்ணி கிடைக்கல. அதனால் இதுலேயே கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணலாமா இல்லை வேறு பாயிண்ட்டுக்கு இது அமைக்கலாமான்ட்டு கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிறத கூப்பிட்டுருந்தாங்க. சரிங்களா? அது எந்த இடத்த என்ன ஏதுங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் வாட்டர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்துருக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு பக்கத்தில் சித்தாலந்தூர் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அந்த சித்தாலந்தூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சுருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 லேயர் வந்துருக்கு. அந்த 4 லேயர் வந்து பார்த்தீங்கன்னா 2 லேயர் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி கேப்பு, ஒரு 2 லேயர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கேப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் தண்ணி கேப் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3/4 இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்கும். டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா 700 720 அந்த ரேஞ்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இதுக்கும் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணலாமா இல்லை போதுமா, விவசாயத்துக்காக அதாவது தோட்டத்துக்காகத்தான் இந்த பாயிண்ட் அமைக்கிறாங்க. ஆனால் போதுமான தண்ணி கிடைக்கல, ஒரு இன்ச்சு தண்ணியாட்டம் தான் கிடச்சிருக்கு. அதனால தான் கீழே ட்ரில் பண்ணலாமா வேறு பாயிண்ட் அமைக்கலாம்னு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளோட கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட உண்டான சொல்லிட்டு இந்த மாதிரி 2 கேப் எம்டி கேப்பு, 2 கேப் தண்ணி கேப்பு. அந்த தண்ணி கேப் 2ல் ஒரு கேப் வந்து கட் ஆயிடுச்சு, இன்னும் கீழே ஒரு கேப் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் கீழே ட்ரில் பண்ணுற மாதிரி இருந்தால் ட்ரில் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம இடத்த சொல்லியிருந்தோம். சரி, அதுக்கு கீழே ட்ரில் பண்ணாலும் எவ்வளோ அடியில் கட் ஆகும் அந்த லேயரு, எவ்வளோ தண்ணி வரும் அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்க வகையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 900 920 அந்த ரேஞ்சில் தான் அந்த கேப் கட் ஆகும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு தண்ணி டு ஒரு 3/4 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும், கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சு தண்ணியாட்டு சப்போர்ட் பண்ணும் அப்படி மாதிரி தான் சொல்லியிருந்தோம். சரி, இந்த பாயிண்ட் விட்டு வேறு பாயிண்ட்டு இந்த தோட்டத்தில் அமைச்சு கொடுங்க அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் நாமளும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் வேறு ஒரு பாயிண்ட்டை மார்க் பண்ணலான்ட்டு ஃபுல்லாக செலக்ட் பண்ணி வேறு ஒரு பாயிண்ட்டு நம்ம இந்த இடத்த அமைச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதே வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக அவங்க ஒரு 1000 1050 வரைக்கும் ட்ரில் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்திலே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம். செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு இடத்த மட்டும் செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அது எந்த இடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 லேயர் இந்த இடத்த சந்திக்குது, மையத்தை செலக்ட் பண்ணி வைக்கிற இடத்துல. அதில் 3 லேயர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி லேயர், ஒரு லேயர் மட்டும் எம்டி கேப்பு, மொத்தம் 4 லேயர் இருக்குது. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 2 2.5 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அப்புறம் அடிக்கணக்கு எவ்வளோ அடி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 280 டு ஒரு 300 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கேப் விழுவும். செகண்ட் கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 டு ஒரு 500 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேப் விழுவும். தேர்டு கேப்பு அதாவது மூணாவது மட்டம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 டு ஒரு 750 அந்த ரேஞ்சில் விழுவும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 950 டு ஒரு 1000 இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1100 அடி வரைக்கும் டார்கெட் கொடுத்துருக்குறோம். சரிங்களா? இப்போ இந்த ட்ரில் பண்ணிட்டு இருக்கிற பாயிண்ட்டை முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் அந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு வரலாம். இந்த பாயிண்டில் எப்படி நம்ம கீழே இன்னும் ஒரு லேயர் இருக்குது அப்படின்னு சொல்கிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட்டை நார்மலாக கையை ஓப்பனாக வச்சு தேங்காய் வேலை செஞ்சது அந்த லேயரில் அப்படின்னா அந்த லேயர் கீழே தான் என்ன கட்டாகாமல் இருக்குது, கீழே இருந்தாலும் தண்ணி இருக்குது அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை க்ளோஸ் பண்ணி தேங்காய் வேலை செய்யுது அப்படின்னா மட்டை நமக்கு கட் ஆயிருச்சு, இல்லை கட்டாகாமல் கீழே இருந்தாலும் இது எம்டி கேப்பாக தான் விழுவும், அதில் ஒன்றும் பெருசாக உங்களுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணாது அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு. அதை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு லேயர் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக ஓட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு தண்ணி 1.25 இன்ச்சு தண்ணி எடுத்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கு கீழே ஒரு லேயர் இருக்குன்னு சொல்லி நம்ம ட்ரில் பண்ண சொன்னோம் பார்த்தீங்களா. அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1020 1030 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேயர் கட் ஆகிருக்கு. அப்படி கீழே அந்த லேயர் கட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.75 இன்ச்சு தண்ணியாட்டம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. 1060 1080 வரைக்கும் ட்ரில் பண்ணி இந்த பாயிண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து ஒரு 1 வீக் கழித்து நம்ம பார்த்து அந்த புது பாயிண்ட்டை ட்ரில் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாய பர்பஸ்க்குள்ள வீட்டு மனையிலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும், போர்வெல் அமைக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து கிணறு வெட்டுவதற்கு சைடு போர் அமைக்கிறதுக்கு நீரோட்டம் பார்க்கணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ முடிந்தால் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.